சாமிக்கு நேத்து கடன் இருக்கு, திருவிழாவுக்கு என் பேர பிள்ளைய கூட்டிட்டு வான்னு என் மவனுக்கு ஒரு லெட்டர் எழுதி போடியா.
வேலை மேல இருக்கிறவங்க ஏன் ஏன் தேருக்கு வா திருவிழாவுக்கு வான்னு டார்ச்சர் பண்றீங்க? உனக்கு வேணா நீ சாமி கும்பிட்டு போக வேண்டியதானே?
ஏன் நீ நானும் சாமி கும்பிடலன்னா சாமி கோச்சுக்குமா? இல்ல படி அடக்கிறத நிப்பாட்டி விடுமா? திருவிழாவுக்கு குறைச்சு விடுறதே சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் இல்லையா, நாலு மனுஷ மக்களோட இருக்கிறதுக்கு. நீ கும்பிட்டாலும் கும்பிடலனாலும் சாமி தான். நீ கேட்டாலும் கேட்காட்டாலும் அவ கொடுக்க வேண்டியதை கொடுப்பா.
ஆண்டவன் மாயாண்டி சுடலை ஆனா எப்படி வருகின்றார்?
ஆமா, எப்படி வருகின்றார்?
அந்த பாலாமடை நகரத்தை விட்டு சாஸ்தாங்கோவில கடந்து ஆதாளி போட்டுக்கொண்டு ஆதாளி போட்டுவாரா?
நகரத்தை விட்டு கடந்து போட்டு கொண்டு
ஆதாரே போடுவாராய்.
ஏ ஆண்டவன் தான் சுடலை மாட அங்கும் இங்கும் ஓடுவாரா?
ஏ ஆண்டவன் தான் சுடலை மாடை அங்கும் அங்க ஓடுவாராய்.
ஏ ஒத்த வந்தான் கையில் பிடித்து ஓடி வாரான் சுடலை மாடு.
ஏ ஒத்த பந்த கைப்பிடித்து ஏ ஓடி வார சுடலை மாடை.
வெள்ள நல்ல குதிரையில ஏ வேகமாக வருவாரா?
ஏ வெள்ள நல்ல குதிரையிலே ஏ வேகமாக வருவாராய்.
தாயாருக்கு தண்டியலா தனக்கு வெள்ளை குதிரைகளா?
தாயாருக்கு தண்டியலாய் தனக்கு வெள்ள குதிரைகளாய்.
ஏ அண்ணனான அண்ட நலமுண்ட சுவாமி, ஏ முண்ட சுவாமி, ஏ ஆண்டவன் ஆண்டவன் சுடலை மாடல்.
ஏ முண்டா சுவாமி, ஏ முண்டா சுவாமி, ஏ முண்டா சுவாமி.
தாயாகி முத்தாரம்பிகை எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
எப்படி அம்மா எங்க அம்மா இருக்கா?
சிவப்பு நல்ல பட்டோடுத்தி செந்தோர திலகமிட்டு அவ அண்ணன் நல்ல நடக்காரி அவ ஒயிலாக வாராளி பிச்சி போவு வாடக்காரி பிசகாமல் வாராளி திரிசூலம் கைபிடித்து துள்ளாட்டம் போட்டிடுவாள்.
சிகப்பு நல்ல பட்டு உடுத்தி செந்தூர திலகமிட்டு அண்ணன் நல்ல நடக்காரி ஒயிலாக வாராளி போவு வாடக்காரி பிசகாமல் வாராளி திரிசூலம் கைபிடித்தே துள்ளாட்டம் போட்டிடுவான் வேப்பந்தலை கைப்பிடித்தே விளையாடி வாராளே வெற்றி மாலை தான் அணிந்தே முத்தாரம்மை எழுந்து வாராள்.
வேப்பந்தடை கைபிடித்து அம்மை விளையாடி வாராளே. வெற்றி மாலை தான் அணிந்து அவ முத்தாரம்மை எழுந்து வாராள். பிச்சி போவு வாடக்காரி பிசகாமல் எழுந்து வாராள்.
போவு வாடகாரி பிசகாமல் எழுந்து வாராள்.
அவ அக்கினிய கையிலேந்தி குலசையும் முத்தாரம்மை ஆடி வாரா தாயாரோ.
அக்கினியை கையில் ஏந்தி குலசை முத்தாரம்மை ஆடி வாராள் தாயாரோ.
பக்க சடை பவளச்சடை பதினாயிரம் சடையிலங்க சிரிப்புக்கே சிரிப்பழகி செந்தோர பொட்டழகி முத்து போல பல்லழகி முட்கோம்பல் சொல்லழகி கத்தி போல கண்ணழகி கனிவான முத்தாரம்மை ஆடி வாராளே முத்தாரம்மை வாராளே.
பச்சை ஜடை பவள ஜடை பதினாயிரம் சடையிலங்க சிரிப்புக்கு சிரிப்பழகி செந்தூர பொட்டழகி போல பல்லழகி முற்கோம்பல் சொல்லழகி கத்தி போல கண்ணழகி கனிவான முத்தாரம்மை
பொழுததில சூரியன் உதயத்தில் சொன்ன சொல்லு தவறாமல் ஒருவான பொங்கல் இட்டு சிவன் அணைந்த பெருமாளுக்கு சிவன் அணைந்த ஒரு செங்கிடா பலி கொடுத்தார்.
மாயாண்டி சுடலை சொல்லவா அப்ப ஆயன் கோபாலக்கண்ணன் எப்படி கோபப்படுதார் தெரியுமா?
சொன்ன போதே எப்படி என்ன
நீ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை,
ஏ பிறந்த பிள்ளை,
ஏ பிறந்த பிள்ளை,
ஏ மாயாண்டிய மதி கொழுந்து பிறந்த பிள்ளை,
மதி கொழுந்து
நீ தொடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை,
நீ பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை,
நீ செஞ்சுடல முண்ட சுவாமி.